Path selection tool, shortcut A. இந்த பாத் செலெக்ஷன் டூல் என்ன யூஸ்னால், நீங்கள் ஆல்ரெடி வரைஞ்சி வச்சுக்கிற பாத்தை நகர்த்தி வைக்கணும்னா இந்த பாத் செலெக்ஷன் டூல் யூஸ் ஆகும். பாத்ஸ் பேலட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், அதை செலக்ட் பண்ணிக்குவோம். செலக்ட் பண்ணதை இப்போ இந்த பாத்தை நீங்கள் நகர்த்தணும்னா மூவ் டூல் செலக்ட் பண்ணிக்கும்போது நகர்த்த முடியாது. அதை நகர்த்துறதுக்காக பாத் செலெக்ஷன் டூல் செலக்ட் பண்ணிக்கிறீங்க. இப்போ பாத்தை கிளிக் பண்ணிங்கன்னா பாத் வந்து செலக்ட் ஆயிரும். நீங்கள் எங்கே வேணாலும் பாத்தை நகர்த்தி வச்சுக்க முடியும். அந்த பாத் செலெக்ஷன் டூலில் ரெண்டாவது டூலாகிறது வந்துட்டு டைரக்ட் செலெக்ஷன் டூல். இந்த டைரக்ட் செலெக்ஷன் டூல் என்னென்னா, இப்போ நீங்கள் அந்த அவ்வளோ வார்த்தை வந்து ஓவராலாக பாத்தை மட்டும் செலக்ட் பண்ணுச்சு. ஆனால் இதில் என்னென்னா ஒவ்வொரு ஏங்கர் பாயிண்ட்டையும் செலக்ட் பண்ண முடியும். ஜஸ்ட் ஒன்று கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஏங்கர் பாயிண்ட் நம்ம மாற்றி வச்சுக்க முடியும். இந்த ஏங்கர் பாயிண்ட்டு ஓகேங்களா.